சார், அடுத்த செய்தியாக கீழக்கரையில் இலங்கை சேர்ந்த இம்ரான் போதை சாம்ராஜ்யமாக மாத்திருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நமக்கு ஆச்சரியமாக இல்லை, ஸ்ரீ டிவியில் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கோம். ராமநாதபுரம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து எந்த அளவிற்கு போதை கடத்தலாக இருக்கணும், தங்க கடத்தல் இதில் அதிக அளவில் பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்குது. அதற்கு பல விஷயங்களை நம்ம சொல்கிறோம். பாதுகாப்பு குறைபாடுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட உள்ளூரில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு அப்படிங்கிறது ஒரு பார்க்குறோம். கிலோ கணக்கில் தங்கம்லாம் எடுத்துகிட்டு வந்து கடலில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அது ஜிபிஎஸ் மூலமாக அங்கே எங்கே லொக்கேஷன் அங்கே போட்டுட்டு பிறகு இவங்களுக்கு இவங்க யார்கிட்ட சொல்கிறாங்களோ அவங்க போய் படகுல போயிட்டு அந்த இடத்துல கரெக்டாக அந்த கோல்டு எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த ஹைடெக் கடத்தல் வேலையெல்லாம் அங்கே நடந்ததுன்னு பார்க்குறோம். பிறகு அங்கேருந்து திருச்சியில் ரோடு வழியாக எடுத்துகிட்டு வரும் பொழுது பல முறை சிக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கிலோ கணக்கில் தங்கங்கள்லாம் கடத்தப்பட்டது, அதை பிடிக்கப்பட்டது, ஒரு சில விஷயங்கள் பிடிக்கப்பட்டதையும் நம்ம பார்க்குறோம். அதே போல் போதை கடத்தலும் ஆயுத கடத்தல் இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது. கடற்கரையோர கிராமங்களில் இது போல் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குன்னு ஸ்ரீ டிவியில தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆகவே இந்த செய்தி நமக்கு புதிதாக இல்லை. இதுல என்ன விஷயம்னா, வனத்துறை அதிகாரி பிளஸ் ஏழு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் இந்த போதை கடத்தல ஈடுபட்டிருக்க அந்த விசாரணையும் போதுதான் தெரியுது, இலங்கையை சேர்ந்த இம்ரான் வந்து இந்த போதை அந்த சாம்ராஜ்யத்தையே விரிவுபடுத்துகிறான், குறிப்பாக இந்த கீழக்கரை, ராமேஸ்வரம் இந்த பகுதியெல்லாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள கொக்கைன் கைப்பற்றியிருக்கிறாங்க இந்த வனத்துறை அதிகாரியிடமிருந்து. அதனை ஒட்டி தான் இந்த செய்திகள் வர ஆரம்பித்திருக்கிறது. என்ஐபிசிஐடி அவங்க தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம், திமுகவை சேர்ந்த இரண்டு சகோதரர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. முஸ்லீம் ஆட்கள் தான். அவங்க வந்து நம்ம வாட்டர் can இருக்குல்ல, அந்த அளவு இதில் வச்சுட்டு நிறையா கடத்திட்டு போனாங்க. ரா மெட்டீரியல்னு சொன்னாங்க ஆரம்பத்தில், போதைப் பொருள்னு சொன்னாங்க. பிறகு என்ன ஆணுச்சுன்னு தெரியல, திடீர்னு அது கடத்தினது வந்து யூரியா தான், உரம் தான், ஃபெர்டிலைசர்ஸ் தான் இலங்கைக்கு சீப்பாக வந்து இதை வந்து ஏற்றுமதி மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது மாதிரியான மாற்றி பேசப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். ஆனாலும் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் மண்டபம் உள்ளிட்ட பல இடங்களில் இது போன்ற போதை கடத்தல் சம்பவங்கள் அவ்வப்பொழுது நடக்குது. சில விஷயங்களை பிடிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே வந்து பணம் வாங்கிட்டு இது போல் செயல்பட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இது எந்த அளவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இது இன்னும் போதை கடத்தல் அப்படிங்கிறத தாண்டி இது தேசிய பாதுகாப்புக்கே வந்து அச்சுறுத்தலான ஒரு செயலாக இருக்கிறது. இதை மத்திய மாநில அரசுகள் வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டும். குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழகத்தின் மீது இன்னும் அதிகமான கண்காணிப்பை வலுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய கோரிக்கையாக சொல்லிட்டு இருக்கோம். குறிப்பாக கடற்கரையோர கிராமங்களில் மத்திய படைகளை வந்து அதிக அளவில் கண்காணிப்புக்கு நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஏற்கனவே இது ஒரு பாலிசியாக கூட எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வெஸ்ட் பெங்கால், அந்த பக்கம் அஸ்ஸாம், பல இடங்களில் வந்து எல்லையோர பகுதிகளில் வந்து ஐம்பது கிலோமீட்டர் வரையில் வந்து பிஎஸ்எஃப் கூட வந்து சர்ச் ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இப்பொழுது பாலிசியை மாற்றிருக்காங்க. அதுபோல் தமிழகத்திலும் கூட இந்த எல்லையோர கிராமங்களில் எப்படிப்பட்ட நடவடிக்கையில் ஈடுபடணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக ஸ்ரீ டிவியில் சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே அது வந்து பாகிஸ்தான் பக்கத்தில், பங்களாதேஷ் பக்கத்தில் வந்து கான்சன்ட்ரேஷனுங்கிறது ஒரு பக்கம், ஏன்னா இல்லீகல் இமிகிரண்ட் நிறைய உள்ள வராங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட தமிழகம் வந்து மிக மோசமான சூழ்நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத மத்திய அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். ராமேஸ்வரம், ராமநாதபுரம் தீவிர கண்காணிப்பிலே இருக்க வேண்டும். காரணம் வந்து பாகிஸ்தான்லேருந்து, ஆப்கானிஸ்தான்லேருந்து, சீனாவுடைய ஹேண்டும் அங்கே இருக்குது இலங்கையில். இந்த தமிழகத்திற்கு எப்படியாவது போதைப்படுத்தலையோ க கடத்தல் விஷயங்களோ ஆயுத கடத்தல் இந்த விஷயங்கள்லாம் கூட பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் எல்டிடியை வந்து திரும்ப ரீக்ரூப்பிங் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு வந்து அந்த பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்துக்கு போதை வந்து விற்பனை அது வந்து பெரிய லெவலில் நடந்துகிட்டு இருக்குங்கிறத பல பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதையும் அந்த இதை பார்க்குறோம் நம்ம. தாம்பரத்தில் கூட ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் சினிமா வட்டாரங்களோடு தொடர்பில் இருந்தார், அவர் இலங்கையைச் சேர்ந்த தமிழர் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் பார்க்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசாங்கம் கூடுதல் கண்காணிப்பை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். இது ஜஸ்ட் லைக் போதை அப்படிங்கிறதை தாண்டி தேசிய பாதுகாப்பிலும் இதில் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.